என்னம்மை ஒற்றி எடுத்த நெற்றி மண்ணழகே, வழி வழி நினதடி தொழுதவர் உழுதவர் விதைத்தவர் வியர்த்தவர்க்கெல்லாம் நிறைமணி தந்தவளே. பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பாடத்தான் வேண்டும் உனக்கு. பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பாடத்தான் வேண்டும் உனக்கு. காற்றிலேறி காற்றிலேறி கனைக்கடலை கனைக்கடலை நெருப்பாற்றை நெருப்பாற்றை மலைமுகடுகளை மலைமுகடுகளை கடந்து செல்லென செல்லுமோர் பாடலை, கடந்து செல்லென செல்லுமோர் பாடலை பாடத்தான் வேண்டும் உனக்கு, பாடத்தான் வேண்டும் உனக்கு. என் நம்மை ஒற்றி எடுத்த நெற்றி மண்ணழகே, வழி வழி நினதடி தொழுதவர் உழுதவர் விதைத்தவர் வியர்த்தவர்க்கெல்லாம் நிறைமணி தந்தவளே. பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பாடத்தான் வேண்டும் உனக்கு. பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பாடத்தான் வேண்டும் உனக்கு.